அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய செய்தி தொடர்பு இணைச் செயலாளரும் திமுகவுடைய தவறுகளுக்கெல்லாம் ஊடகங்களை உட்கார்ந்து முட்டு கொடுக்கக்கூடிய tamilan prasanna என்கிற திராவிட பிரசன்னா திருவண்ணாமலையில் திமுக ஆட்சியினுடைய அரும பெருமைகளை விளக்கி பேசும்போது அந்த ஊர்ல இருந்த ஒரு மூதாட்டி எந்திரிச்சு சாட்டையால் அடிச்சிருக்காங்க பிரசன்னாவை. பிரசன்னா என்ன பேசினாரு, அந்த மூதாட்டி என்ன பேசினாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, திமுக கட்சிக்காரங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்பு அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய பேச்சாளராகவும் செய்தி தொடர்பு இணைச் செயலாளருடைய பிரசன்னா திருவண்ணாமலை ஒரு கூட்டம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய சாதனைகளை, திமுக ஆட்சியினுடைய 4 ஆண்டு சாதனைகளை விளக்கி பொதுக்கூட்டம். அதுல திமுக என்னெல்லாம் கொண்டு வந்துச்சு? வழக்கம் போலதான் இலவச பேருந்து, கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபா, தமிழ் மகன் திட்டத்தில் மாணவர்களுக்கு 1000 ரூபா, மகளிர் உரிமை தொகையில பெண்களுக்கு 1000 ரூபா. இதை தவிர திமுக எதுவும் செய்யல. இந்த 4 ஆயிரம் ரூபாயில விளக்கி பேசுறது தான் ஒட்டுமொத்தமான திமுக தலைவர் தொடங்கி தொண்டன் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இந்த 4 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற பணியை பிரசன்னாவும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு திருவண்ணாமலைக்கு போயிருக்காரு. திருவண்ணாமலையில் அவரை சிறப்பாக செஞ்சு சிறப்பு தரிசனத்தை அந்த மூதாட்டி செஞ்சிருக்காங்க. மேடையில் பேசும்போது இந்த பாஜக காரங்கெல்லாம் இந்த 1000 ரூபாங்கிறது பிச்சை காசு அப்படின்னு சொல்றாங்க, இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையுடைய அருமை பெருமை என்னன்னு தெரியுமா அப்படின்னு பிரசன்னா பேசியிருக்காரு. உடனே ஒரு மூதாட்டி எந்திரிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 1000 ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு நேரடியாக திமுகவுடைய பேச்சாளர் பிரசன்னாவுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மகளிர் உரிமை தொகைன்னு கொண்டு வந்து அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபான்னாங்க. அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிக்கு 1000 ரூபான்னாங்க. இப்போ 2025-26 வெற்றி பெற்றா எல்லா இல்லத்தரசிக்கும் நாங்கள் 1000 ரூபா கொடுப்போம்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த 1000 ரூபா யார் யாருக்கெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பிரசன்னாவுக்கும் அந்த பாட்டிக்கு நடந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல தமிழ்நாட்டு மக்கள் தெளிவுபட்டுட்டாங்க.
ஒரு படிக்காத ஒரு பாமரத்தி, ஒரு பாட்டி எந்திரிச்சு நீ கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது, அந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பீத்தாத அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரசன்னா கேட்கிறாரு, நீ அந்த பாட்டியோட வயசு என்ன, உன் வயசு என்ன, உன் சைஸ் என்ன, முதல்ல நீ என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியா பிரசன்னா? நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய புடுங்கியா நீ? அந்த பாட்டியை பார்த்து உட்காரு, திமுக குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷியை பார்த்து நீ சொல்லிடுவியா? எம்எல்ஏ எம்பி பொண்டாட்டியை பார்த்து சொல்லிடுவியா? இல்லை அமைச்சர்மார் பொண்டாட்டியை பார்த்து உட்காருன்னு சொல்லிடுவியா? உன் பேர் என்ன? உன் பேர் அவன் அந்த அம்மா 65-70 வயசு. ஏன் வயசான பெண்மணியாக இருந்தால், ஒரு ஏழாபாளையாக இருந்தால் ஒரு மேலே தான் பேசுவீங்க. என்னமோ பிரசன்னா வந்து மைசூர் மகாராஜாவுடைய பரம்பரையில் வந்த மாதிரி, மைசூர் மகாராஜா பரம்பரையில் வந்தாலுமே ஒரு பொதுமக்களை திமுக கூட்டத்தில் உட்காரட்டுமே, திமுக கட்சிக்காரங்களே இருக்கட்டுமே, நீ உன் பேர் என்ன, உட்காரு, உன் பேர் என்ன, மாலதி, மாலதி அம்மா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, உங்கள் மாச சம்பளம் எவ்வளவு? அதுனா ஐடி கம்பெனியில் எவ்வளோ பார்க்குறாங்க, கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க, அன்றாடம் காட்சி, ஏழை எளிய மக்கள், நான் எல்லா வேலைக்கும் போவேன்பா அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. ஒரு ரொம்ப வெகுளி, ஒரு சாதாரண கிராமத்து பெண்மணி. உடனே எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? 300 ரூபா. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? உடனே அதுக்கு மாசத்துலாம் தெரியல, ஒரு நாளைக்கு 300 ரூபான்றாங்க. உடனே மாசம் 9000 ரூபா. மாசம் 9000 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு 1000 ரூபா வருது. மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் சில விதிமுறை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தா, அதாவது 9000 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தா அது மகளிர் உரிமை தொகையில வராதான். அதனால மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு ரத்தானாலும் ரத்தாயிரம், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நீங்க தான் சொல்றீங்க 9000 ரூபான்னு. அதாவது மகளிர் உரிமை தொகை நாங்கள் கொடுக்குறோம், நீ 9000 ரூபா தான் சம்பாதிக்கிற, 9000 ரூபா சம்பாதிக்கிற, உனக்கே நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம், அது உனக்கு இனிமேல் ரத்தானாலும் ரத்தாயிரம் சொல்லி அந்த பாட்டியை மிரட்டுற மாதிரி
என்ன சொல்லுது? 1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு.
மாலதி.
மாலதி.
இவன் என்னமோ இவன் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி. மக்களுடைய வரி பணம், தண்ணி வரி, வீட்டு வரி, சாலை வரி, சுங்க வரி, வருமான வரி என்று வரியில மக்களுக்கு போடுற வரியில கொடுக்கக்கூடிய பணம் கடன் வாங்கி ஒவ்வொரு மக்களுடைய பேர்லையும் 8.5 லட்சம் கோடி உலக வங்கியில கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய பணம் இந்த மகளிர் உரிமை தொகை. வீட்டுக்கு வீடு குடிகாரனை உருவாக்கி ஒரு வருஷத்துக்கு 50,000 ரூபாய் டாஸ்மாக்ல வருமானம் வந்து அந்த வருமானத்திலிருந்து கொடுக்கக்கூடிய பணம் இந்த மகளிர் உரிமை தொகை. அதை கொடுத்துட்டு திமுகவோட பேச்சாளர், செய்தி தொடர்பு இணைச் செயலாளர், திமுக 15-20 வருஷமா இருக்கான். இவனுக்கே தெரியல அந்த மகளிர் உரிமை தொகை என்ன கிரைட்டீரியா, என்ன கேட்டகரி அது கொடுக்கப்படுது, என்ன தகுதி அப்படின்னு தெரியல. வருட வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இப்ப இந்த பாட்டி வாங்குற மாட்டி சம்பாதிக்கிறது எவ்வளவு? ஒரு நாளைக்கு 300 ரூபா, மாசம் 9,000 ரூபா. வருடக்கணக்கு வச்சா கூட 1,08,000 ரூபா. தமிழ்நாடு அரசு சொல்லிருக்குது 2.5 லட்சம் ரூபாய்க்கு வருட வருமானம் குறைவா இருக்கக்கூடிய எல்லோருக்கும் 1000 ரூபாய். அப்ப இந்த பாட்டி தன்னுடைய தகுதியின் அடிப்படையில், திமுக சொல்லியிருக்கிற தகுதியின் அடிப்படையில் தான் அவங்க இந்த 1000 ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. 5 ஏக்கர் நஞ்சை அல்ல 5 ஏக்கர் புஞ்சை அது வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் கிடைக்கும். சொந்தமாக டிராக்டர், லாரி இது இல்லாமல் இருந்தால் 1000 ரூபாய் கிடைக்கும். ஜிஎஸ்டி வைத்து தொழில் நடத்தினா 1000 ரூபாய் கிடையாது. வருமான வரியை செலுத்தக்கூடியவங்கள், அரசு அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள், இவர்கள் தவிர எல்லோருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும் சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. இந்த பாட்டிகிட்ட சொந்த வீடு இருக்கான்னு தெரியல, சொந்தமாக வரி கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, சொந்தமாக ஜிஎஸ்டி வச்சுக்க வாய்ப்பு இல்லை, சொந்தமாக நிலம் இருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க கூலி வேலைக்கு தான் போறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபாங்கிறது தமிழ்நாட்டில் அடிப்படை சம்பளம். சித்தாள் வேலைக்கு, கொத்து வேலைக்கு, கூலி வேலைக்கு, விவசாய கூலியா போறவங்களுக்கு, கட்டட வேலைக்கு போறவங்களுக்கு, இவங்களுக்கு தான் 300 ரூபா சம்பளம். 300 ரூபா சம்பளத்தை வைத்துக்கொண்டு ஒரு நாளை தமிழ்நாட்டில் குடும்பம் நடத்த முடியுமான்னா முடியாது. அப்புறம் ரொம்ப சாதாரண ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பாட்டி, அந்த பாட்டிகிட்ட போய் நீ இப்படி கேள்வி கேட்பதனால உனக்கு பணம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான மிரட்ட தோணியில பேசுவது திமுக மீண்டும் கூப்பிட கொண்டு வைக்கிறதுக்கான ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுது. ஏற்கனவே கடந்த வாரம் தான் பொன்முடி சைவம்னா இது, வைணவம்னா இது, சைவம்னா வந்து படுக்கிறது, வைணவம்னா நிப்பாட்டுறது அப்படின்னு ஆபாசமான ஒரு பேச்சை பேசி ஒட்டுமொத்தமான திமுக கூடாரத்தையும் காலி பண்ற அளவுக்கான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து எஸ்சி தானமாங்கிறது, ஓசி பஸ்ஸுங்கிறது, நீ என்ன எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சியான்னு கேட்கறது, இந்த RS Bharathi போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியா பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்தி பேசுறது, மேடையில் வந்து அநாகரிகமாக பேசுவது, இது தொடர்ச்சியா திமுக பேச்சாளர்கள் தாந்தோண்டித்தனமாக ஆணவத்தின் உச்சத்துல அதிகார திமிர்ல பேசிட்டு இருக்காங்களே, அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த தமிழன் பிரசன்னாவுடைய இந்த கேடுகட்ட கேவலமான பேச்சு.
வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய் இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
எங்க வீட்டுக்காரர் சரியா
இவங்க கொண்டு வந்த நலத்திட்டம் மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த தாயுடைய பேச்சு, அந்த பாட்டியோட பேச்சு. மக்கள் அதை தங்களுடைய தன்மான குறைவா பார்க்கறான், தங்களுக்கு நேர்ந்த ஒரு அவமானம் பார்க்கறான். ஏங்க, ஒரு 20 ரூபா இல்லை 50 ரூபா பேருந்து பயணிச்சுட்டு இருந்தாலும் தன்மானத்தோடு பயணிச்சுட்டு எடுத்து பயணிக்கிற அளவுக்கு தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்திருக்கும் என்பது நல்லாட்சியா? 1000 ரூபா கொடுத்தாதான் ஒரு பெண் 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் 60 ஆண்டு கால திமுக ஆட்சியில வாழ முடியும் என்கிற நிலைமையில் இருப்பது நல்லாட்சியா? நீ மகளிருக்கு 1000 ரூபா, மாணவிகளுக்கு 1000 ரூபா, மாணவர்களுக்கு 1000 ரூபா என்பது இது வாக்குக்கு கொடுக்கக்கூடிய கள்ளத்தனமான வாக்குக்கு கொடுக்கக்கூடிய பணம். முன்னாடியே 5 வருஷத்துக்கு முன்னாடியே பணத்தை தொடர்ச்சியாக கொடுத்து வச்சு திமுக ஆட்சி வருவதற்கான ஓட்டு கொடுக்குற பணம் என்று பல்வேறு தலைவர்கள் விமர்சிக்கிற இந்த நிலையில மகளிருக்கு உரிமை தொகை, மகளிருக்கு கொடுக்குற இந்த பணத்தை ஒரு பெரிய என்னமோ இவர்கள் வந்து சொந்த பணத்தை எடுத்து சொந்தமாக மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்து அந்த 1000 ரூபாயில மிக்சி, கிரைண்டரு, டிவி, ஃபேனு, எல்லாம் செல்ஃபோனு, லேப்டாப்பு எல்லாம் வாங்கி சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கையை வந்து இந்த 1000 ரூபாயில வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு திமுக காரன் நினைச்சிட்டு இருக்காங்க. அதில் பிரசன்னா சொல்றாரு, 10 பவுன் நகை வாங்கினாதான் பாட்டிக்கு வந்து இந்த 1000 ரூபாய் மேல மதிப்பு வரும் போல இருக்கு. 1000 ரூபாங்கிறது அவ்வளோ பெரிய காசுடா நாங்கள் கொடுக்குறோம், 10 பவுன் நகை வாங்கினாதான் பாட்டிக்கு பெருமை வருமா? ஏன் ஒரு 1000 ரூபா வச்சு வாழ முடியாதா? நீங்களாம் ஏழைங்க, நீங்களாம் 1000 ரூபா வச்சு வாழுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில கொண்ட பேச்சு தான் இந்த பேச்சு. இதுக்கு பேர் என்ன? திமிர்த்தனம், அதிகார திமிரு. வா போன்னு பேசுறது, உட்காருங்கிறது, உன் பேரை சொல்லுங்கிறது, இதெல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்றது, அதிகார திமிரனுடைய உச்சம். அதாவது எவ்வளவு ஆடணுமோ ஆடுங்கடா, எவ்வளவு ஆடணுமோ ஆடுங்க. ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் சோர்வாகும்ல, அந்த சோர்வாகிற கட்டத்துக்கு திமுக இப்போ வந்திருக்கு. ஆடிட்டாங்க, ஆடி தள்ளிட்டாங்க, இப்போ சோர்வாகிற கட்டத்துக்கு திமுக வந்திருக்கு. எப்போது நாம் எதிர்பார்த்ததுதான், மக்கள் புரட்சி ஒன்று மட்டுமே இந்த திமுகங்கிற கூடாரத்தை காலி செய்வதற்கான பேராயுதம். மக்களுக்கு புரட்சிகரமான சிந்தனை தோன்றிவிட்டால் அவன் பறக்கிற ஹெலிகாப்டரின் கல்லை கொண்டு வீழ்த்துவான், ஹோசிமின் சொன்னது. இன்னைக்கு மக்கள் தமிழ்நாட்டில் ஹெலிகாப்டர் கல்லை கொண்டு வீழ்த்த வேண்டாம், கேள்வி கேட்டா போதும். ஒவ்வொருத்தனும் இப்போ ஒரு யூடியூப்ல கேள்வி கேட்டா வழக்கு போடுவான், ஒரு ட்விட்டர்ல எழுதுனா வழக்கு போடுவான், ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதுனா வழக்கு போடுவான், பேசக்கூடாதுன்னு சொல்லுவான், சேனலில் முடக்குவான், ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து முடக்க பார்ப்பான். ஆனால் மக்கள் கேள்வி கேட்டா, இந்த திருவண்ணாமலையில கேட்ட இந்த பாட்டி போல திமுக போடுற கூட்டத்தில் ஒவ்வொரு தாய்மார்களும் கல்லெறிய வேண்டாம், மண்ணல்ல வேண்டாம், அடிதடி சண்டை போட வேண்டாம், கேள்வி கேட்டா போதும். நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், ஆவின் பால் விலையை குறைப்போம், தமிழ்நாடு தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்துவோம், 2028 தமிழ்நாட்டுடைய தன்னிறைவான மாநிலம் மாற்றுவோம், தமிழ்நாட்டுடைய கடனை அடைப்போம் எல்லாம் சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில 4 கூட உருப்படியாக நிறைவேற்றாம ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடி மொத்த கடன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடிக்கு மேல கடனை வாங்கி இன்னும் 50,000 கோடி இந்த ஆண்டு கடனை வாங்க வச்சிருந்து ஆட்சி முடிவுக்குள்ள 10 லட்சம் கோடி கடனா மாத்திர நீங்க என்னடா ஆட்சி கொடுத்துருக்கீங்க?
இந்த 1000 ரூபாய் என்பது எங்களுடைய தன்மான இழப்பு, இந்த இலவச பேருந்து என்பது எங்களுடைய தன்மான இழப்பு, எங்கள் பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் என்பது தன்மான இழப்பு என்று ஒவ்வொருத்தரும் புழுங்கிட்டு இருக்கான். அதுவும் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா? கொடுக்கல. தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொல்லி மொத்தமா தமிழ்நாட்டில் 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டு இப்ப அதிகரிக்க போகுது. ஆனா இப்ப கொடுத்துருக்குது 1 கோடியே 18 லட்சம் ரேஷன் கார்டு. மீதி கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல இந்த 1000 ரூபாய் போய் சேரல. இப்ப சொல்றாரு ஏப்ரலுக்கு பிறகு எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஜெயிச்சா தான் வரும். எப்படி ஜெயிச்சா நீட் தேர்வு ரத்தாகுமோ, ஜெயிச்சா கச்சத்தீவு மீட்கப்படுமோ, ஜெயிச்சா முல்லைப்பெரியார் பிரச்சனை தீருமோ, ஜெயிச்சா காவிரியில் தண்ணி வருமோ, ஜெயிச்சா வக்பு சட்ட மசோதா ரத்தாகுமோ, ஜெயிச்சா எல்லாம் செய்வோம். ஏற்கனவே ஜெயிச்ச போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஐயா ஸ்டாலின் ஒரு நல்ல ஒரு இதுல இருக்காரு. ஆஹா, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, பெண்கள் ஓட்டு பூரா வாங்கிடலாம். மாணவிகள் கொடுக்குற 1000 ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவிகள் ஓட்ட பூரா வாங்கிடலாம். தமிழ் மகன் திட்டம் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவர்கள் ஓட்ட பூரா வாங்கிடலாம். இலவச பேருந்து நல்லா சேர்ந்துருச்சு, ஒட்டுமொத்த பெண்கள் ஓட்டையும் வாங்கிடலாம் அப்படின்னு கனவு கொண்டுட்டு இருக்காரு. அவர் பாஜகவுக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறாரு. ஒட்டுமொத்தமான திமுக பேச்சாளரும் ஸ்டாலினுக்கு out of control, Ponmudi out of control, RS Bharathi out of control, Prasanna out of control, Sivaji Krishnamurthy எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, அதே போல வந்து சைதை சாதிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக திமுக கூடிய அத்தனை பேருமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்காங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு தான் இந்த திராவிட பிரசன்னா, இந்த பொன்முடி, இந்த RS Bharathi இவர்களுடைய அயோக்கியத்தனமான பேச்சு. எப்போதும் போல இன்னைக்கும் தூக்கத்தை கலைச்சிருப்பாரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, 2015 நமக்கு நாமேன்னு சொல்லி நடைபயணம் போனார் ஐயா ஸ்டாலின். அப்படி போகும்போது தஞ்சாவூர்ல போய் பேசுறாரு. ஜெயலலிதா ஆட்சியில் தண்ணி வரலையா, ஜெயலலிதா ஆட்சியில் மின்சாரம் வரலையா, ஜெயலலிதா ஆட்சியில் உங்களுக்கு சரியான நிவாரணம் கிடைக்கலையா, சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? யோ 50 வருஷம் நீ உங்க அப்பா தான் தமிழ்நாட்டுக்கே பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். அதைத்தான் திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. 2016 நடந்தது, 2021 நடந்தது, இப்போ திமுகவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கூப்பு கன்ஃபார்ம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.